போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். இது மக்களுக்கான போராட்டம். மக்களுக்கான போராட்டம். பாரத் மாதா கி ஜெய். வெல்லட்டும், வெல்லட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். பிஜேபி வெல்லட்டும். பிஜேபி வெல்லட்டும்.
பொறுங்க, அப்படியே வாங்க. சொல்லுங்க.
இந்த சிறப்புமிகு நிலக்கோட்டை பாரதிய ஜனதா கட்சி திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தெற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் ஆலயம் அணைப்பட்டி இல்ல இருக்கு. இந்த அணைப்பட்டி கிராமத்துல தொடர்ந்து 30 ஆண்டுகளாக பெண் அந்த பகுதியிலுடைய வாழுகின்ற மக்களை வஞ்சிக்கும் நோக்கத்தோடு திமுக அரசு பொறுப்பேற்று இன்றுடன் 4 ஆண்டுகள் முடிவடைந்து விட்டது. தொடர்ந்து அந்த மக்களை வந்து புறக்கணிக்கும் நோக்கத்திற்காக ரோடு குண்டும் குழியுமா இருக்கு. அந்த பகுதியில் மக்கள் செல்ல முடியாத அவல நிலை ஏற்பட்டிருக்கு. நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள், அந்த பகுதி தொண்டர்கள் மக்களையும் அழைத்து பல போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. ஆனா இன்று வரை எந்த தீர்வும் ஏற்படவில்லை. இன்று பாரதிய ஜனதா கட்சி திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாகவும் நிலக்கோட்டை தெற்கு ஒன்றியத்தின் சார்பாக முற்றுகை போராட்டம் என்று அறிவித்து இன்றைய தினம் யூனியன் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பிடிஓ அவர்களிடம் சென்று முறையிட்டோம். அவர்கள் இந்த பகுதி RO கோடு என்று உருவாக்கி இருக்கிறோம். இதுநாள் வரை பொதுப்பணித்துறைக்கு கட்டுப்பட்டது, நீர்வளத்துறைக்கு கட்டுப்பட்ட இடங்கள் என்று நமக்கு பிடிஓ அவர்கள் சொல்லி உத்தரவு கொடுத்தார்கள். அந்த அடிப்படையிலே இன்னும் 15 நாட்களில் நாங்கள் அந்த ரோடுகளை செப்பனிட்டு தருவோம், ரோடு சிறப்பான முறையில் செய்து கொடுப்போம் என்று எங்களிடம் உறுதி அளித்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் இந்த முற்றுகை போராட்டத்தை நாங்கள் வாபஸ் பெற்றுக் கொள்கிறோம். இன்னொன்னு, அப்படி செய்யவில்லை என்றால் அதையும் அவர்களிடம் நாங்கள் ஒரு கோரிக்கையாக வைத்திருக்கோம். செய்யவில்லை என்றால் நாங்களே அந்த பகுதியினுடைய பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் அனைவரும் அவங்க அவங்க வீட்டில இருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த ரோடை நாங்களே பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போட்டே தீர்வோம் என்று நாங்க அவர்கிட்ட உத்தரவாதம் கொடுத்திருக்கோம். அவங்க வந்து நீங்க உங்களால முடியல, பிடிஓ அலுவலகம் உங்களால செயல்பட முடியல, நீங்க அந்த ரோடை வந்து நீங்க வந்து திறந்து வைக்கணும் என்று சொல்லி உத்தரவாதம் கொடுத்துட்டு வந்திருக்கோம் அவங்ககிட்ட. அதனால 15 நாள்ல பிடிஓ அவர்கள் எங்களிடம் உத்தரவாதம் கொடுத்திருக்காங்க. அதை நிறைவேற்றியே காட்ட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மனமார்ந்த கேட்டுக்கொள்கிறோம். இங்கே கலந்து கொண்ட அந்த பகுதியினுடைய பொதுமக்கள் அனைவருக்கும், நம்ம பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிடிஓ உத்தரவின் பேரில் நாங்கள் 15 நாளில் பண்ணி கொடுப்பேன் என்று சொன்னதன் பேரில் நாங்கள் கலைந்து செல்கிறோம்.
பாரத் மாதா கி.